Hello friends, நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்பவே டேஸ்ட்டான எல்லாருக்கும் பிடித்தமான கருப்பு உளுந்து இட்லி பொடி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இட்லிக்கு தோசைக்கு எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். கார பணியாரத்துக்கு கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான கருப்பு உளுந்து இட்லி பொடியை வந்துட்டு எப்படி ரெடி பண்ணுறதுன்னு நீங்கள் பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப டேஸ்ட்டான இந்த ஹெல்த்தியான இட்லி பொடியை வந்துட்டு நாம் வந்துட்டு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது தான். பாருங்கள், நான் தேவையான பொருள் எல்லாமே நான் எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்துட்டு கருப்பு உளுந்து நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்கன்னா ஒரு பவுல் அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ தான் ட்ரை பண்ணுறீங்கன்னா கம்மியாகவே செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு நிறையா கூட செஞ்சுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன் கருப்பு உளுந்து. அதை வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்துக்கலாம். நல்லா வறுத்து எடுத்துகிட்டு அதை ஒரு பிளேட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு கடலை பருப்பு சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம வந்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். நம்ம அது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறமா அது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னா பத்து பல் பூண்டு, கட்டி பெருங்காயம் கொஞ்சமாக அந்த பொடிக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அது கூடவே ஜீரகம் நான் சேர்த்துருக்கேன். ஜீரகம் சேர்க்குறதுனால நல்லா செரிமானம் ஆகும். பச்சை கருவேப்பிலை வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன் பாருங்கள். பொடிக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் கம்மியாக போட்டால் போதும். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கட்டும். நம்ம இதில் வந்துட்டு ஒரு துளி எண்ணெய் கூட சேர்க்கல. எண்ணெயே இல்லாமல் தான் வர நல்லா வதக்கிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் அதையும் நம்ம பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நம்ம வந்துட்டு பொடிக்கு தேவையான அளவுக்கு ஒரு இருபது காஞ்ச மிளகா நான் எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா. அதையும் நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயே ஊற்றாதீங்க. எண்ணெய் ஊற்றாமல் இந்த மாதிரி நீங்கள் வறுத்துட்டு பிளேட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அளவுக்கு ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்ருக்கோம். நல்லா பவுட்ராக அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் வந்துட்டு இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணீங்க அப்படின்னா ஆயில் ஊற்றாமல் ஏன் செய்கிறோம் அப்படின்னா வந்துட்டு நம்மளுக்கு வந்து டக்குன்னுலாம் கெட்டுறாது. அதே சமயம் நம்ம மிளகாய் வறுக்கும்போது பசங்களாம் இருந்தாங்கன்னா நெடியேறி இருமல் தும்மல் எல்லாமே வந்துடும். ஸோ நீங்கள் வந்து எண்ணெய் சேர்க்காம செய்யுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக எல்லாத்தையும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்தளவுக்கு நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நம்மளோட இட்லி பொடி கருப்பு உளுந்து இட்லி பொடி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிட்டு வாசனை கம கமான்னு இருக்குது. வாங்க, சூடான இட்லி கூட நம்ம வந்துட்டு அரைச்சிருக்க கருப்பு உளுந்து பொடியை சேர்த்து அது கூட நெய்யோ ஆயிலோ விட்டு சாப்பிட போகிறோம். பாருங்கள், நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு பிடிக்கும்னா நெய் கூட சேர்த்துக்கலாம், பிடிக்கலன்னா ஆயில் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்க போது. ஏன்னா வாசனையே அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. இட்லி பொடி பொதுவாக இட்லி பொடி யார் வீட்டில் அரைச்சாலுமே வாசனை சூப்பராக இருக்கும். அதுவும் கருப்பு கருப்பு உளுந்தில் நம்ம செஞ்சுருக்கோம், சொல்லவா வேணும், வாசனை அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. பாருங்கள், நான் அரைச்சிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுனால ஒன் மந்த் ஆனாலும் டூ மந்த் ஆனாலும் அப்படியே இருக்கும் வாசனை, குறையவே குறையாது. நீங்கள் எடுத்துகிட்டு பாக்ஸை வந்து உடனே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சுருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு வீட்டில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.